श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் 230. सम्प्रेक्ष्य मैथिलसुधा मणिपादरक्षे प्रत्युद्गतस्य भवतीं भरतस्य मौलौ निर्दिश्य सा निभृतमञ्जलिना पुरस्तात् तारादिका प्रियसखीः அசிஷத் பிரணந்தும். பதபதார்த்தம். ஹே மணிபாதரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, சா மைதில சுதா அந்த சீதையானவள், பவதீம் உன்னை, பிரத்யுத்கதஸ்ய எதிர்கொண்டு வந்திருக்கின்ற, பரதஸ்ய பரதருடைய, மௌலௌ தலையிலே, சம்பிரேக்ஷ்ய பார்த்து, புரஸ்தாத் முன்பு, நிபிருதம் கலக்கமன்றியில், அஞ்சலினா கைகூப்புதலினாலே, நிர்திஷ்ய காட்டி, தாராதிகாக தாரை முதலான, பிரியசகீஹி பிரியமான தோழிகளை, பிரணந்தும் சேவிப்பதற்கு, அசிஷத் ஆக்ஞாபித்தாள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் சீதையானவள் பாதுகைக்கு பூஜை பண்ணினா அப்படின்னு பார்த்தோம், அதாவது மரியாதை பண்ணினா அப்படின்னு பார்த்தோம். இப்போது இந்த ஸ்லோகத்தில் அந்த மைதில சுதாவான சீதையானவள் தான் மரியாதை பண்ணதோட மட்டும் இல்லாமல் கூடவே இருந்த தாரை முதலான பிரியமான தோழிகளையும் சேவிக்க சொல்லி ஆக்ஞாபித்தாள், ஆணையிட்டாள் அப்படிங்கிறார் சுவாமி. அதை எப்படி அவ கன்வே பண்ணினா, எப்படி சொன்னா அப்படின்னா நிபிருதம் அப்படின்னு. நிபிருதம் அப்படின்றதுக்கு கலக்கமன்றியில் அப்படின்னு நம்மாண்டவன் வியாக்கியானம். அசையாமல், அதாவது நின்ற இடத்துலையே வாயால் பேசாமல் அந்த மாதிரி இல்லாமல் பாடி லாங்குவேஜால் கெஸ்டரால் அவ பண்ணா, அசையாமல் அப்படிங்கிறது உத்தமூர் சுவாமி வியாக்கியானம். தன்னுடைய அந்த செய்கையின் மூலமாகவே அதை சொல்கிறா, அந்த கெஸ்டர் மூலமாகவே. என்ன கெஸ்டர் அப்படின்னா அஞ்சலினா கை கூப்பலாலே அதை வந்து கன்வே பண்ணுறா, சொல்கிறா தாரைக்கு அப்படின்னு. அதாவது தான் கை கூப்பின்னு இருக்கா, அந்த கை கூப்பின்னு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற தாரையை இப்படி கையால் சமிக்ஞை பண்ணி இதே மாதிரி நீயும் கை கூப்பு அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் வந்து நான் வெர்பல் கம்யூனிகேஷன் ஒரு பெரிய ஸ்டடீஸே நடக்கிறது இன்றைக்கி. ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது அந்த கேண்டிடேட்டோட பாடி லாங்குவேஜை வச்சு அவளை வேல்யூ பண்ணுறதெல்லாம் இன்றைக்கி ஹெச்ஆரில் ரொம்ப பெரிய ஸ்டடீஸ் இதெல்லாம். இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நம்மளோட இதிகாசங்கள்லையும் புராணங்களையும் கொட்டி கிடக்கிறது. இப்போ வந்து தாரக்கிட்ட செய்கை பண்ணுறாளே சீதையானவள், அதை எப்படி சொல்லித்தரா அப்படின்னா, பாதுகையை பணிவோட சேவின்னு சொல்லித்தரா. தன்னுடைய கை கூப்புதல் மூலமாக அவ சொல்கிற விஷயம் என்னன்னா, இதே மாதிரி கையை கூப்பிண்டு நீயும் வணக்கம் சொல்லு அப்படின்னு சொல்கிறா. அதாவது ராவணவதம் முடிஞ்சு லங்கையிலேருந்து புஷ்பக விமானத்தில் கிளம்பும்போது சீதை ராமன் கிட்ட விஞ்ஞாபிக்கிறா. இந்த சுக்ரீவன் மற்றும் இந்த வானரப்படைகளில் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள்லாம் இருப்பா இல்லையா, அவளோட மனைவிகள்ல அவளெல்லாமும் நம்ம அழைச்சிட்டு போகலாம் அயோத்திக்கு அப்படின்னு சீதை சொல்லித்தான் அவள்லாம் வரா. இதுக்கு ஒரு 10 ஸ்லோகம் இருக்குது இதில் வால்மீகி ராமாயணத்தில். ஆனால் நம்ம சுவாமி ஒரே ஒரு பதத்தால் சொல்லிட்டார், பிரிய சகீஹி, அதாவது அவள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத. எப்படி இவா அவளை பார்த்ததே இல்லையே, எப்படி ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னா, சீதை சொல்லி தான் அவள்லாம் புஷ்பக விமானத்தில் அயோத்திக்கு சீதையோட கூட வரா. அதனால அவள்லாம் பிரியசகி ஆயிடுறா அந்த அந்த ஷார்ட்டஸ்ட் பீரியடில். அப்படி ஒரு பதத்தால் அத்தனை விஷயத்தையும் அந்த 10 ஸ்லோகத்தையும் சுருக்கி ஒரே வார்த்தையில் நம்ம சுவாமி நமக்கு அதை கொடுத்துட்டார். இதை சொன்னால் வந்து சீதை வந்து இந்த மாதிரி சேவிங்கன்னு சொன்னா அப்படின்னா அவள் கேட்டாளா இல்லையா அதெல்லாம் நமக்கு டவுட் வரும் இல்லையா. அதனால தான் இங்கே சுவாமியோட பதம் என்ன அப்படின்னா, அஷீஷத் ஆக்ஞாபித்தாள். அதாவது சீதைன்றவோ தன்னோட கம்பீரத்தையும் விட்டு கொடுக்கல. ஆக்ஞாபித்தாள் அப்படின்னும் போது நீங்கள்லாம் எனக்கு கட்டுப்பட்டவா தான், அதாவது எனக்கு உங்களை விட கொஞ்சம் நான் ஹையர் கிரேடு தான் அப்படிங்கிறதையும் அவள் விட்டு கொடுக்கல, தன்னோட கம்பீரத்தையும் அவள் விட்டு கொடுக்கல. அதே சமயத்தில் அந்த நட்பையும் மதிக்கிறா, பாதுகைக்கான மரியாதையை இவ கரெக்டாக பண்ணணுன்றதுலையும் ரொம்ப தெளிவாக இருக்கா. இப்படி எத்தனை விஷயங்கள் பாருங்க இந்த ஸ்லோகத்துக்குள்ள. இன்னைக்கு இதுக்கெல்லாம் பெரிய ஒரு கோச்சிங் சென்டர்ஸ் இருக்குது. இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படிலாம் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கெல்லாம் பெரிய அகாடமிஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் ராமாயணம் வாசிச்சாலே புரியும். நம்மளோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கணுங்கிறது ராமாயணம் வாசிச்சாலே நமக்கு தெரிய வருது. இப்படி நம் சுவாமி இவ்வளோ அழகாக ஒரு ஸ்லோகத்துக்குள்ளே இத்தனை விஷயம் நமக்கு கொடுக்குறார். ஸோ இந்த இதில் வந்து சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்லோகத்துக்கு தனியாக ஒரு சுவாபதேசம் இல்லை. போன ஸ்லோகத்துக்குமே சீத்தை வந்து பாதுகைக்கு மரியாதை பண்ணா அப்படின்ற ஸ்லோகத்துக்குமே தனியாக ஒரு சுவாபதேசம் இல்லை அப்படின்னாலுமே கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையில் சொல்லும்போது அவர் சொல்கிறார், உதாரா சர்வ ஏவைதே ஞானி து ஆத்மைவ மே மதம் ஆசித சகி யுக்தாத்மா மாமேவான் உத்தமாம் கதிம் அப்படின்னு. அதாவது ஞானியை வந்து என்னோட ஆத்மஸ்வரூபமாக நினைக்கிறேன். ஏன்னா வைராக்கியமான யோகத்தை அவ தான் வந்து மெயின்டைன் பண்ணுறா. அப்பேற்பட்ட அவ வந்து உத்தமமாக என்னையே சதா நினச்சுன்னு இருக்கா அப்படின்னு கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையில் சாய்க்கிறார். இப்போது அதே கிருஷ்ணன் பகவத்கீதையில் என்ன சொல்கிறாருன்னா, வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா சுதுர்லபகா அப்படின்னு, எல்லாமே வாசுதேவன், எனக்கு எல்லா வடிவமுமே வாசுதேவன் தான் அப்படின்னு சொல்கிற என்னையே நினைக்கிற ஒரு மகா புருஷன் மகாத்மா கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். சதுர்லபகா அப்படின்னு கிருஷ்ணரே சொல்கிறார். அந்த மாதிரி எல்லாமே நானும் நினைக்கிற ஒருத்தர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி கிடைக்கிறவாளை என்ன பண்ணுறார், அந்த ஞானிகள், அப்பேற்பட்ட ஞானிகள் தான் என்னோட ஆத்மஸ்வரூபமாக நினைக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் பகவத்கீதையில் சொல்லியிருக்கார். இப்போது உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் அப்படின்னு வாசுதேவ சர்வமிதின்னு இருந்தவர் யாரு அப்படின்னா நமக்கே நன்னா தெரியும், நம்மாழ்வார் தான். அப்பேற்பட்டவரை, அப்பேற்பட்ட ஞானியை தன்னோட ஆத்மஸ்வரூபமாக பெருமாளே நினைக்கக்கூடிய அந்த ஞானியை தாயார் கொண்டாடாமல் இருப்பாளா, பிராட்டி கொண்டாடாமல் இருப்பாளா? ஆக போன ஸ்லோகத்துக்கும் இந்த ஸ்லோகத்துக்கும் ஒரு சுவாபதேசம்னு தனியாக இல்லைன்னா கூட நமக்கே என்ன புரியும் அப்படின்னா, பெருமாளுக்கு ஒருத்தரை பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக அவள் வந்து பிராட்டிக்கும் பிடிச்சவா தான். ஆக ஆழ்வார பெருமாள் கொண்டாடுறார் அப்படின்னா பிராட்டியும் கொண்டாடுறா. ஏன்னா தனித்தனியாக கிடையாது, அவள் ரெண்டு பேருமே ஒரே இதுதான், மிதுனமே உத்தேசியம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ரெண்டு பேருமே ஒன்றா இருக்கிறவா தான். ஆக ஆழ்வார பெருமாள் கொண்டாடுற மாதிரி பிராட்டியும் கொண்டாடுறா. ஆக போன ஸ்லோகத்துக்கும் இந்த ஸ்லோகத்துக்கும் தான் கொண்டாடுறதோட மட்டும் இல்லை, தனக்கு சம்பந்தப்பட்டவா எல்லாருமே ஆழ்வாரை கொண்டாடணும்னு நினைக்கிறா. போன ஸ்லோகத்துக்கு தான் கொண்டாடுறா, இந்த ஸ்லோகத்துக்கு தன்னோட சம்பந்தப்பட்ட தனக்கு யார் பிரிய சகியா இருக்காளோ அவ அத்தனை பேருமே ஆழ்வாரை கொண்டாடணும்னு நினைக்கிறா. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா சீதையானவள் தான் பாதுகைக்கு மரியாதை பண்ணதோட மட்டும் இல்லாம தன்னுடைய பிரிய சகியான தாரை மற்றும் மற்றவாளையும், கூட இருந்த மற்றவாளையும் பிரியமான தோழிகளையும் பாதுகைக்கான மரியாதையை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. அதுக்கான சுவாபதேசம் ஆழ்வார பெருமாள் எப்படி கொண்டாடுறாரோ அதே மாதிரி பிராட்டியும் கொண்டாடுறா அப்படிங்கிறது இதுக்கான சுவாபதேசமாக நமக்கு புரியறதடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.